குமரன் இப்போ காவேரி கிட்ட நடந்த உண்மை எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பசுபதி தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடியே பசுபதி காரில் வந்து குமரனை மோதிராரு. ஃபோன் வந்து அந்த பக்கம் வந்து அப்படியே சிதறி போயிடுது. அதனால ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. திரும்ப திரும்ப ஒரு பக்கம் காவேரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஃபோன் கிடைக்கவே இல்லை. இப்போ பசுபதி வந்து உன்னால் என்னடா கிளிக்க முடியும், இப்படி தான் நடக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பசுபதியை குமரனை பார்த்து கத்திட்டு அந்த ஃபோனையுமே இது பண்ணிட்டு போயிடுறாரு. ஸோ எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா நீ இப்போ என்ன பண்ணுறன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து ஒரு பக்கம் கத்திட்டு போக அந்த இடத்துல அடிபட்டு கிடக்குறாரு நம்ம குமரன். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நிவின் வராரு. நிவின் வந்துட்டு என்னென்ன ஆச்சு என்ன அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே நிவின் கிட்ட சொல்கிறாரு. இந்த மாதிரி பசுபதி தான் எல்லாத்துக்கும் காரணம், வெண்ணிலாவை கீழே பிடிச்சி தள்ளி விடுதே பசுபதி தான், ஆனால் பாவம் விஜய் இப்போ இதனால வந்து தலைமறைவாக இருக்காரு, காவேரியும் பாவம் இவ்வளோ பிரச்சனையில் சிக்கியிருக்கா, இப்போ வந்து எல்லாமே வெண்ணிலா மாமா கிட்ட சொல்லும்போது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன், அந்த ஃபோனை கூட ரெக்கார்ட் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன், அதையும் உடச்சிட்டு போயிட்டார் இருந்தாலுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி எந்திரிங்கண்ணே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அடிபட்டிருக்கு. அடிபட்டோன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து காவேரி ஃபோன் பண்ணாங்க. நிவின் தான் அடுத்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி பசுபதி வந்து இது பண்ணிட்டானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்ல இப்போ விஜய்க்கு கால் பண்ணுறாங்க காவேரி. ஸோ கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, வெண்ணிலா வந்து இது பண்ணது பசுபதி தான், எங்கள் குமரன் மாமா வந்து போயிருக்காரு, போகும்போது எல்லா விஷயத்தையும் கேட்டிருக்காரு, ஸோ வீடியோவுமே எடுத்துட்டாரு, அது தெரிஞ்சுட்டு போயிட்டு பின்னாடியே வந்து பசுபதி மாமா வந்து அடிச்சிட்டாரா, கீழே தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னா, ஐயோ என்னாச்சு குமரனுக்கு, நல்லா இருக்காரு இப்போ உங்கள் மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, உடம்புக்கெலாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க, பரவாயில்ல லேசான அடி தான் நிவின் வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லா விஷயத்தையுமே விஜய் கிட்ட ஒரு பக்கம் சொல்லி, சரி பார்த்துக்கோ காவேரி, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, குமரனை நிவினே எனக்கு என்னோட அட்ரஸ் கொடுத்து வந்து பார்க்க சொல்கிறியா அப்படின்னா, சரிங்க நான் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ நிவின் வந்து குமரனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது அடிபட்டிருக்கு. வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாகிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னா டக்கு நிவின் பயப்படாதீங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசாக வந்து கீழே விழுந்துட்டாரு வண்டியிலேருந்து அப்படின்னோடனே முழிக்கிறாங்க காவேரி. ஏன் பார்த்து போக மாட்டியா அப்படின்னு சொல்லி சாந்தி வந்து கத்துறாங்க. உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியாயிடும் அப்படின்ட்டு குமரன் வந்துட்டு போய் உட்கார்றாரு. அப்போ நிவின் கிட்ட போயிட்டு ரொம்ப thanks, நல்ல வேலை சொல்லலை அப்படின்னோடனே, ஆமாம் நான் தான் சொன்னேன் இந்த மாதிரி சொல்ல வேணாம், வீட்டில் ஒரு மாதிரி பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னேன் அப்படின்னோடனே நிவின் கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா காவேரி இந்த மாதிரி வெண்ணிலா வந்து பசுபதி தான் எல்லாத்துக்கும் காரணம், அதே மாதிரி விஜய் வந்து பார்க்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் குமரன் டைமே இப்போ பேசுகிறாங்க. என்ன மாமா பண்ணுறது இந்த மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே அதை பேசும்போது விஜய் போய் நீங்களும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேலை மாமா இதுக்கு மேலே அடிபடலை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு பக்கம் வந்து கங்கா வராங்க. கங்காவை பார்த்ததுக்கப்புறமா கங்கா வர அக்கா வர அப்படின்னு எங்கே பார்த்து வண்டியில் போக மாட்டிங்களா அப்படின்னு அழறாங்க. ஸோ எல்லாருமே கங்காவுக்கு ஆறுதலாக இருக்காங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.